அய்யோடா, இது ஒரு அமானுஷ்ய கதை. இரை தின்ற மலைப்பாம்பு போல இருளில் அந்த நெடுஞ்சாலை அவர்கள் எதிரே நீளமாக வளைந்து வளைந்து போய்க் கொண்டிருந்தது. காரின் ஜன்னல் கண்ணாடிகள் ஏற்றப்பட்டு இருந்த போதும் வெளியே சீரும் காற்றின் இரைச்சலும் சடசடவென்று விழும் மலை தாரைகளின் ஓசையும் உள்ளே இருப்பவர்களின் எலும்பு வரை புகுந்து சில்லிட வைத்தது. ஷாம், கிளைமேட் திடீர்னு ரொம்ப மோசமாக ஆயிடுச்சே. எஸ் பிரீத்தி, நீ சொல்கிறது சரிதான். பட் இப்போ திரும்பி போகவும் முடியாது. எப்படியாவது நேரே போகிறத தவிர வேற வழியே இல்லை என்றபடி ஷியாம் மீண்டும் கையில் இருந்த செல்போனின் பட்டனை அழுத்தி காதில் வைத்து கொண்டான். எந்த விதமான ஒலியும் கேட்கவில்லை. ஷிட், சிக்னல் இருக்குதா இல்லையா அப்படின்னு கூட தெரியலையே சிஸ்டர். கார் கல்யாண ஊர்வலம் போவது போல மிகவும் மெதுவாக ஊர்ந்து கொண்டு போனது. இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்? மலை தாரைகள் இரும்பு கம்பிகள் போல முன் கண்ணாடியில் விழ அதை துடைக்க வைப்பவர்கள் மூச்சு முட்டியபடி உழைத்து கொண்டிருந்தன. ஹெட்லைட் வெளிச்சத்தில் பாதை ஓரமாக தெரிந்த கல்லில் ராஜகிரி பதினெட்டு கிலோமீட்டர் என்ற எழுத்துக்கள் தெரிய கார் ஒரு குலுக்கலுடன் நின்று போனது. மீண்டும் மீண்டும் ஷாம் அதற்கு உயிர் கொடுக்க முயற்சிக்க எதுவும் பலனில்லாமல் போக அந்த இருளில் வெளியே கொட்டும் மழையின் சத்தம் மட்டும் பின்னணியாக இருவரும் மௌனமாக அப்படியே உட்கார்ந்திருந்தனர். யார் இவர்கள்? எங்கே போகிறார்கள்? இந்த கேள்விக்கான விடையை நாம் பார்ப்போம். ஒரு பெரிய மல்டிநேஷனல் கம்பெனியின் பொது மேலாளரான விஸ்வநாதனின் புத்திர செல்வங்கள்தான் இவர்கள். படிப்பு, வேலை இவையே வாழ்க்கையின் முக்கியமான விஷயங்கள் என்று நினைத்து கொண்டு அதிலேயே எப்போதும் அழுந்தி கிடப்பவர்கள். ஷாம் ஒரு கார் டயர் கம்பெனியின் marketing manager. Preethi management consultant, ஒரு பெரிய நிறுவனத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறாள். அவள் திறமையை கண்டுகொண்ட அந்த நிறுவனம் அவளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி அதிக லாபம் கண்டிருந்ததால் அவள் ஒரு நாள் விடுமுறை கேட்டாலும் உடனே அவள் சம்பளத்தை உயர்த்தி லீவை கேன்சல் செய்து கொண்டு தொழில் நடத்தி லாபம் ஈட்டிக் கொண்டிருந்தது. செய்யும் தொழிலே தெய்வம் என்று இருந்த அவர்களுக்கு இப்பொழுதுதான் தொழில் மட்டும் எல்லாமே இல்லை என்று புரிந்திருந்தது. இந்த பயணம் எதற்காக என்று தெரிந்தால் உங்களுக்கு கோபமும் சிரிப்பும் வரலாம். நாளை விடிய காலையில் ராஜகிரி ஜமீன்தார் ஜம்புலிங்கத்தின் மகன் விக்னேஷுக்கும் பிரீத்திக்கும் நிச்சயதார்த்தம். அவர்களின் பெற்றோரும் மற்றவர்களும் முன்னாலேயே போய்விட ஒரே ஒரு நாள் மட்டுமே லீவு கிடைத்ததால் பிரீத்தி முந்தைய நாள் மாலை வந்து சேருவதாக சொல்லியிருந்தாள். மணப்பெண் தனியாக பிரயாணம் செய்ய வேண்டாம் என்று ஷாமை அவளுடன் கிளம்பி காரிலேயே வந்து சேரச் சொல்லிவிட்டு அவர்களின் அம்மாவும் அப்பாவும் ராஜகிரிக்கு கிளம்பிவிட்டார்கள்.
வெறும் மூன்று மணி நேர பயணம்தானே என்ற அலட்சியத்துடன் கிளம்பிய இவர்கள் இருவரும் கிளம்பிய இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு மாறிய இயற்கையின் சீற்றத்தால் வழியில் மாட்டிக்கொண்டு திரு திருவென்று விழித்தபடி காருக்குள் இருந்தார்கள். ஜமீன்தார் வீட்டு நிச்சயதார்த்தம் என்பதால் வழியில் நிறைய போக்குவரத்து இருக்கும் என்று நினைத்தவர்களுக்கு மெயின் ரோடில் ராஜகிரிக்கு செல்லும் பாதை சரியாக கண்டுபிடிக்க முடியாமல் ஒருவரிடம் வழி கேட்க மெயின் ரோடிலிருந்து ஜமீன்தார் பங்களாவுக்கு செல்லும் சாலை இருபது கிலோமீட்டர் அளவுக்கு உள்ளே செல்லும் என்றும் ஒரு சிறிய குகை சுற்றி கொண்டு சென்றால் அதன் பின்புற சரிவில்தான் பங்களா இருக்கிறது என்றும் அவன் சொன்னான். ஒரு இடத்தில் மெயின் ரோடிலிருந்து பிரிந்த ஒரு சாலையில் இருந்த ஒரு ஆர்ச்சில் பெரிய பேனர் கட்டி நிச்சயதார்த்தத்திற்கு வருக வருக என்ற வாசகங்களும் விக்னேஷ் பிரித்தியின் படங்களுடன் கூடிய சுவரொட்டிகளுமாக தோரணங்களுடன் வண்ண விளக்குகளும் மின்ன ஜொலித்து கொண்டு இருந்தது. அங்கே ஒரு டீக்கடை மட்டுமே இருந்தது. ஷாம் அந்த வளைவின் வழியாக காரை திருப்பினான். டீக்கடையில் இருந்த ஆள் கையை நீட்டி ஏதோ சொல்ல வந்தது போல இருந்தது. ஆனால் ஷாம் நிறுத்தாமல் ஓடி வந்து விட்டான். கொஞ்ச தூரத்திற்கு சாலை ஒழுங்காக இருந்தது. ஆனால் அதன் பின் சாலையின் இருபுறமும் அடர்ந்த மரங்கள் மட்டுமே இருக்க சாலையும் கரடுமுரடாக மாறியது. மெயின் ரோடிலிருந்து வளைவை தாண்டி ராஜகிரியை நோக்கி அவர்கள் கார் சற்று தூரம் சென்றதுமே வானம் இருட்டி கொண்டு வந்து சில நிமிடங்களில் பேய் மழை கொட்ட ஆரம்பித்தது. கொஞ்ச நேரத்திற்கு முன்பு வரை நீளமாக இருந்த வானம் கருங்குமென்று மாறி காற்றும் மழையுமாக சீறுவதை அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. மின்னலும் இடியும் கண்ணையும் காதையும் பயமுறுத்தின. இப்போது காரும் நின்றுவிட்டதால் எப்படியாவது மெதுவாக ஓட்டிக்கொண்டு ஜமீன் பங்களாவுக்கு போய் சேர்ந்து விடலாம் என்ற ஆசையும் நிராசையாகி போனது. ஷாம், என்ன செய்யலாம்? செல்போனும் வேலை செய்யல. இன்னும் எவ்வளவு நேரம் இங்கேயே இருக்க முடியும்? இந்த மழை நின்னாதான் யாராவது வர்றவங்க போகிறவங்க கிட்ட உதவி கேட்கலாம். ஆனால் அவள் பேச்சை தடுத்தபடி ஒரு இடி இடித்தது. கார் தடதடவென்று ஆடியது. ஃப்ளாஷ் லைட் போல ஒரு மின்னல் விட்டு மீண்டும் ஒரு இடி. பிரீத்தி, இந்த வெதரில் இப்படி ஒரு இடத்துல நின்று போனால் காருக்குள்ளே சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கிறது சரியா தப்பா அப்படின்னு எனக்கு தெரியல. Let me get down and see. பக்கத்தில் ஏதாச்சும் ஹெல்ப் கிடைக்குமான்னு பார்க்கலாம். சொன்னபடி ஷாம் காரின் பின் சீட்டிலிருந்து பையை இழுத்து திறந்து அதிலிருந்து ஒரு பிளேசரை எடுத்து மாட்டிக்கொண்டு டிரைவர் சீட்டிலிருந்து காரின் கதவை திறந்து கொண்டு இறங்கினான். அடுத்த நிமிடம் அம்மா என்ற சத்தத்துடன் சரிந்தான். ஷாம், ஷாம், என்னாச்சு? பிரீத்தி பதற்றத்துடன் அவன் புறமாக சீட்டில் நகர்ந்து போக அவன் கீழே ஏதோ பள்ளம், கால் சறுக்கி விட்டுடுச்சு என்றபடி எழ முயற்சித்தான். ஆனால் முடியவில்லை. பிரீத்தி, ரொம்ப வலிக்குது. அந்த டார்ச் லைட்டை எடுத்து ஆன் செஞ்சு பாரு. அதை எடுக்காம சட்டுன்னு இறங்கியது என் தப்பு தான். பிரீத்தி அடித்த விளக்கின் ஒளியில் அவன் கால் ஒரு சிறு பள்ளத்தில் சேற்றில் சிக்கி மடங்கி இருந்தது தெரிந்தது. மெல்ல அதை திருப்பி எடுத்தான். சோதித்த போது கீறலோ ரத்தமோ இல்லை. ஆனால் சுளுக்கி இருக்கலாம் என்று தோன்றியது. காலை ஊன்ற முயலும் போது வலியால் அவன் முகம் கோணியது. ஷாம், பேசாம காரிலே உட்காரு, மழை நின்னதும் ஏதாச்சும் செய்யலாம் என்றபோதுதான் சற்றென்று பக்கத்தில் இருந்த சிறிய மேட்டுச் சரிவில் தெரிந்த ஒரு விளக்கு ஒளி அவள் பேச்சை சற்றென்று நிறுத்தியது. ஷாம், அதோ பாரு, ஏதோ லைட்டு தெரியுது, வீடு போல இருக்குது. உன்னால் நடக்க முடியாட்டின்னு இங்கேயே இரு, நான் போய் ஏதாவது ஹெல்ப் கிடைக்குமான்னு பார்க்குறேன். அதற்கு ஷாம் பதில் சொல்லும் முன் ஒரு உருவம் கையில் ஆடும் லாந்தர் விளக்குடன் சற்றென்று அவர்கள் முன் வந்தது. பிரீத்தி பயத்தில் ஒரு கணம் உறைந்து போனாள். காரின் உள்விளக்கை போட்டுவிட்டு டார்ச்சையும் அடித்தாள். வந்த உருவம் ஒரு சாக்கு துணியை போர்த்தி கொண்டிருந்தது. அது ஒரு வயதான கிழவி என்று தெரிந்தது. என்னாச்சு கண்ணுங்களா, வண்டி நின்று போச்சா என்று சகஜமாக கேட்டாள். அவள் குரலை கேட்டதும் லேசாக மூச்சு விட்ட பிரீத்தி, ஆமாம் பாட்டி, இங்கே யாரும் மெக்கானிக் இருக்காங்களா என்றாள். காரு ரிப்பேரெல்லாம் மெயின் ரோடில் தான் செய்வாங்க, அதுவும் இன்னைக்கும் நாளைக்கும் யாரும் இருக்க மாட்டாங்கம்மா. ஏன், என்ன விஷயம்? ராஜகிரி ஜமீன்தார் பையனுக்கு நாளைக்கு நிச்சயமா, அதுக்காக எல்லோரும் ஜமீனுக்கு போயிட்டாங்கம்மா. பிரீத்தியும் ஷாமும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பாட்டி, நாங்களும் அதுக்கு தான் வந்திருக்கோம். அது சரி, ஆனால் இந்த வழியாக ஏன் வந்தீங்க? மெயின் ரோடில் இன்னும் நேராக போயிருந்தா நாலு கிலோமீட்டருக்கு அப்புறம் நல்ல ரோடு வருமே. என்னது, எங்களுக்கு தெரியாதே, இந்த வழின்னு நினச்சிக்கிட்டு இல்லை வந்துட்டோம். அதனால் பரவாயில்லை கண்ணுங்களா, ஆனால் இந்த வழியில் பாதை அவ்வளவு நல்லா இருக்காது, அதுவும் இந்த மலையில் ரொம்ப சிரமப்படும். பாட்டி, நாங்கள் எப்படியாச்சும் போய் சேரணும். ஏன்னா இவ என் தங்கச்சி, நாளைக்கு உங்கள் ஜமீன்தார் வீட்டுக்கு மருமகளாக போகிற பொண்ணு. பாட்டியின் கண்கள் விரிந்தது, வெளிச்சத்தில் தெரிந்தது. அட ஏன் ராசா, இதுதான் இளைய ராணி அம்மாவா? நல்லா இருங்கம்மா. சரி, இப்போதைக்கு என் குடிசையில் வந்து தங்கிக்குங்க, அப்பால என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த மலையில் இங்கனே நடுரோட்டில் இருக்க வேணாம். காலை எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் கத்தி மேல் நடப்பது போல் இருக்க ஷாம் பிரீத்தியின் தோளில் கையை வைத்து தாங்கியபடி காரை பூட்டிவிட்டு பாட்டியின் பின்னால் நடந்து சென்று அந்த மேட்டில் இருந்த சின்ன குடிசையை அடைந்தான். ஷாம், உன் நிலைமையில நீ நடக்காமல் இருக்கிறது தான் நல்லது. ஒருவேளை இங்கிருந்து ஜமீன் பங்களாவுக்கு நடந்து போக முடியும் அப்படின்னா நான் மெதுவாக போய் ஏதாச்சும் ஹெல்ப் அனுப்பி வைக்கவா? பாட்டியை அவர்கள் உட்கார ஒரு கோணியை விரித்துவிட்டு, அம்மாடி, நீ சொல்கிறது நல்ல விஷயந்தான், நல்ல உபயந்தான். என் வீட்டிலேயும் இப்போ உதவிக்கு யாரும் இல்லை. என் துணைக்கு என் பேத்தி மட்டும்தான் இருக்கிறா. உங்கள் அண்ணன் இங்கே இருக்கட்டும், என் பேத்திக்கு குறுக்கு வழி தெரியும். ஒரு மணி நேரத்தில் உன்னை ஜாமீன் பங்களாவில் சேர்த்துடும். அங்கிட்டு போய் யாரையாச்சும் உதவிக்கு அனுப்பு என்றாள். கிரேட், அதுதான் நல்ல idea. Sham, you take rest என்றபடி பிரீத்தி எழுந்திருக்க பாட்டி உள்பக்கமாக திரும்பி, மோகினி மோகினி என்று அழைத்தாள்.
பௌர்ணமி இரவில் முழு நிலவு வரும் பார்த்ததுண்டு. ஆனால் அமாவாசை அன்று கருமேகம் சூழ்ந்த இரவில் திடீரென்று முழு நிலவு உதித்தால் எப்படி இருக்கும்? மோகினி என்ற அந்த பெண்ணுக்கு பதினெட்டு வயது இருக்கலாம். பாவாடையும் ஆண்கள் அணியும் சட்டையும் போட்டிருந்தாள். தோளின் மீதாக சரிந்து விழுந்த தலைமுடி ஒகேனக்கல் அருவியை நினைவுபடுத்தியது. தர்மபுரியின் மாம்பழம் போல லேசாக சிவந்து தெரிந்த கன்னக்கதுப்புகளும் ஹோசூரின் ஆர்கிட் மலர்கள் போல சுளிக்கும் போது வடிவம் மாறும் இதழ்களுமாக அவள் வந்தபோது ஷாமுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அட, பிரீத்திக்கு காலில் சுளுக்கு வந்திருக்க கூடாதா? நானாவது அவளுடன் பங்களாவுக்கு போயிருக்கலாமே என்ற எண்ணம் கூட ஏற்பட்டது. எப்படி இவள் எந்த சினிமா டைரக்டர் கண்ணிலும் படாமல் தப்பித்திருக்கிறாள் என்று நினைத்தபடி இருந்த பிரீத்தியை, கண்ணு, இது என் பேத்தி மோகினி, உன்னை சாக்கிரதையா சாமியின் பங்களாவில் கொண்டு விட்டுட்டு வருவா என்று பாட்டியின் குரல் தன் நிலைக்கு கொண்டு வந்தது. ஆய் மோகினி என்றவளை பார்த்து, மோகினி வணக்கமுங்க என்று கூறிவிட்டு பிறகு தன் மார்பில் தொங்கிக் கொண்டிருந்த சங்கிலியை எடுத்து உதடுகளில் வைத்து பிடித்து கொண்டு மோகனமாய் சிரித்தபடி ஐயோடா என்றாள். என்னாச்சு, ஏன் அப்படி சொல்ற என்று பிரீத்தி திகைப்புடன் பார்க்க, பாட்டி அவ எப்பவும் அப்படி தாங்க, ஐயோடா ஐயோடான்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. நீங்க கிளம்புங்க மோகினி, பார்த்து பத்திரமா கூட்டிக்கிட்டு போ, காட்டாத்துல வெள்ளம் இருக்க போகுது என்றாள். ஷாம் பதட்டத்துடன், என்னது காட்டாரா வெள்ளமா? அப்படின்னா இங்கே இரு பிரீத்தி, எங்கேயும் போக வேணாம் என்றான். பயப்படாத கண்ணு, சாதாரண நாளுங்களில் அதில் தண்ணியே இருக்காது. இப்போ மழை பெய்யறதால ஒரு வேளை தண்ணி இருந்தால் ஜாக்கிரதையாக தாண்ட சொல்கிறேன், அவ்வளவுதான். நீ தைரியமாக இரு ஷாம், நான் போய் பங்களாவில் சொல்லி அங்கிருந்து மோகினியுடனே ஆளுங்களை அனுப்பி வைக்கிறேன். அம்மா ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. எதுக்கும் நீ அப்பப்போ செல்ஃபோனில் அவங்கள காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இரு, சரியா? ஆ ஷாம் தலையசைக்க மோகினி ஒரு சாக்கை எடுத்து தன் தலைமேல் போட்டுக்கொண்டாள். I am not taking any luggage with me Sham என்றபடி பிரீத்தி அங்கிருந்த பிளேசரை மட்டும் எடுத்து போர்த்தி கொண்டாள். வரேன் பாட்டி, ரொம்ப நன்றி, ஆளுங்களை அனுப்புகிறேன், மழை நின்னதும் நீங்களும் கிளம்பி வந்துடுங்க என்றபடி மலையில் சென்ற மோகினியை பின்தொடர்ந்தாள் பிரீத்தி. குடிசைக்கு வெளியே மழை மெதுவாக பெய்து கொண்டிருந்தி இருந்தாலும் டார்ச் விளக்கின் ஒளியில் மோகினி செல்வதை கவனித்தபடியே பிரீத்தி அவளை பின்தொடர்ந்தாள். அருகில் இருந்த மேட்டின் மீது ஏறி இறங்கியதும் மழை சற்றென்று குறைந்தது, தூறலாக ஆனது. கம்பளி போர்வையாக போத்திருந்த இருட்டு அது மாலை நேரம் என்பதையே மறைத்திருந்தது. ஆனாலும் பிரீத்திக்கு மோகினி மங்கலான வெளிச்சத்தில் ஒரு தேவதை போலவே தோன்றினாள். ராணிமா, என் கையை பிடிச்சுக்கங்க, இல்லாட்டி சறுக்கி விட்டுடும் என்று மோகினி நீட்டிய கையை பிரீத்தி பிடித்து கொண்டபோது ஏனோ மெல்ல பெருமூச்சு ஒன்று வெளியேறியது. அவளை பார்த்தபடியே அருகில் நடந்த மோகினி, என்னம்மா அப்படி பார்க்குறீங்க என்றாள். பிறகு தன் மார்பில் தொங்கிக் கொண்டிருந்த சங்கிலியை எடுத்து உதடுகளில் வைத்து பிடித்து கொண்டு மோகனமாய் சிரித்தபடியே ஐயோடா என்றாள். மோகினி, நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? யாராவது சினிமாக்காரங்க பார்த்தா உடனே உன்னை ஹீரோயினாக ஆக்கிடுவாங்க தெரியுமா?
அட போங்கம்மா, என்னை கிண்டல் செய்கிறீங்க. நீங்கள் தான் அழகாக இருக்கீங்க, நானெல்லாம் சும்மா காட்டில் முளைச்ச செடி. அப்படி சொல்லாதே மோகினி, காட்டில் இருக்கிற செடிங்க தான் செழிப்பாக இருக்கும். பிரீத்தியின் மனதிற்குள் ஷாமை மோகினியையும் பார்த்த பார்வை நினைவுக்கு வந்தது. பார்த்ததுமே மயங்க வைக்கும் அழகுதான். ஆனால் அப்பா அம்மாவின் மனதை கவருமா? இருவரும் மௌனமாக அந்த மக்கிய இருட்டில் லேசாக நீர் சலசலத்து ஓடிய பாதைகளிலும் சின்ன சின்ன பாறைகளுமாக தாண்டி நடந்தனர். எத்தனை நேரமானது என்று தெரியாமல் போனது. இதுபோல மழை பெய்யக்கூடும் என்பதெல்லாம் அறியாதவளாக இருந்ததால் தொளதொளப்பான காபூலி பைஜாமாவும் குர்தாவும் அணிந்து வந்திருந்ததால் அவள் உடைக்குள் புகுந்த காற்று அவள் மயிர்கால்களை வருடி மயிர்கூச்செடுக்க வைத்தது. அந்த குளிரிலும் மோகினியின் கைகள் வெதுவெதுப்பாக இருந்தன. மீண்டும் அவளை அறியாமல் பயத்துடன் மோகினியின் கையை அழுத்தி பிடித்து கொண்டபோது திடீரென்று எதிரில் தூரத்தில் இரண்டு ஒளிவட்டங்கள் தணல் போல ஜொலித்தது. ராணிமா, நரி ஒன்று நிற்கிது. பிரீத்தியின் உடல் நடுங்கியது. ஐயோ, என்ன செய்யறது? இன்னும் கொஞ்சம் தூரந்தாம்மா, இதோ காட்டாறு வந்துருச்சு. அதை தாண்டி நேராக நடந்தால் பங்களா வந்துடும். இப்போ தாண்டறது கொஞ்சம் ஆபத்து, அது விலகி போனதும் போயிடுவோம். ஆனால் நரி நகர்ந்து போகிற வரைக்கும் என்ன செய்யறது? நகரங்களிலேயே வசித்த பிரீத்திக்கு நரி என்றால் ஒரு தந்திரமான மிருகம் என்று மட்டுமே தெரியும். அதன் குணாதிசயங்கள் பற்றி அவள் அறிந்ததில்லை. எனவே உடலெல்லாம் வியர்க்க வாய் உளர பயத்துடன் நின்றாள். சரிம்மா, இங்கே ஒரு சின்ன குகை இருக்கு, அதில் ஒரு பத்து நிமிஷம் இருக்கலாம், அதுக்குள்ளே நரி போயிடும், நாமளும் போயிடலாம். பிரீத்தி மோகினி இழுத்துச் சென்ற வழியே சென்று ஒரு பெரிய கற்பாறையின் பின்புறம் இருந்த சிறிய பிளவு போன்ற துவாரத்தில் நுழைந்தாள். வெளியே மங்கலான வெளிச்சம் தெரிந்தும் உள்ளே கும்மிருட்டாக இருந்தது. ஒன்றுமே தெரியலையே மோகினி, வேற ஏதாச்சும் மிருகம் இருக்காங்க? பயப்படாதீங்கம்மா, நெருப்பு பற்ற வைக்கலாம். அடுத்த நொடி ஒரு தீக்குச்சி உரசும் சத்தமும் அதைத் தொடர்ந்து ஒரு இடத்தில் நெருப்பு ஜுவாலையும் தெரிந்தது. ஒரு நிமிடத்தில் சில காய்ந்த கட்டைகளும் வைக்கோலுமாக ஒரு சிறிய தீக்குண்டம் போல எரிய அந்த சிறிய குகையின் உட்புறம் அவர்கள் கண்ணுக்கு நன்றாக தெரிந்தது. தரையெல்லாம் சுத்தமாக இருக்க ஒரு பக்கச் சுவரில் விக்னேஷ் பிரீத்தி இருவருடைய நிச்சயதார்த்த சுவரொட்டி ஒன்று ஒட்டப்பட்டிருந்தது. அதைக் கண்டு பிரீத்தி திகைத்து போய், இதை இங்கே யார் இதை ஒட்டி வச்சாங்க என்றாள். என்னம்மா அப்படி கேட்குறீங்க? இளையராஜா கல்யாணத்தை எதிர்பார்த்து இந்த ஜமீனே காத்துக்கிட்டு இருக்குதே என்ற மோகினி, இந்த குகைக்கு ஒரு கதை கூட இருக்குதுமா என்றாள். ஆர்வத்துடன் அவளை பார்த்து, என்ன கதை அது என்றாள். இந்த காட்டாறு எப்பவும் காஞ்சி தான் கிடக்கும், எப்போவாச்சும் திடீர்னு வெள்ளம் வரும். அதுவும் அந்த பக்கம் ஒரு ஏரி இருக்குதுல்ல, அங்கே கொக்கு சுட வர்றவங்க மழை எதனாச்சும் வந்துட்டா இந்த குகையில் ஒதுங்குவாங்க. ஆற்றுக்கு அந்த கரையில் தான் ராஜகிரி ஜமீன் பங்களா இருக்குது. ஒரு சமயம் அங்கிருந்து வேட்டையாட வந்த ஒருத்தருக்கு இங்கே புல்லு வெட்டிக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணுக்கும் ஒருத்தரை ஒருத்தர் பிடிச்சி போய் நல்லா பழகிட்டாங்க. அந்த விஷயம் யாருக்குமே தெரியாமலே இருந்துச்சு. அதுக்கு பிறகு அவங்க எப்பவும் இந்த குகையில தான் தினமும் சந்திச்சு பேசி பழகுவாங்களாம்.
Wow, very nice. அப்புறம்? போங்க ராணியம்மா, எனக்கு வெக்கமாக இருக்குது. மோகினி முகத்தை கவிழ்த்து கொண்டு சிரித்தாள். பிறகு தன் மார்பில் தொங்கிக் கொண்டிருந்த சங்கிலியை எடுத்து உதடுகளில் வைத்து பிடித்து கொண்டு மோகனமாய் சிரித்தபடி ஐயோடா என்றாள். சொல்லு சொல்லு, கேட்க நல்லா இருக்கு. அப்படி ஒரு நாள் அவங்க இங்கே இருக்கையில் திடீர்னு மின்னல் இடியோட நல்லா மழை வந்துருச்சு. அப்புறம் அன்னைக்கு இந்த காட்டாத்துல வெள்ளம் வந்துருச்சு. அந்த மனுஷனுக்கு எப்படியாச்சும் ஆற்றை கடந்து போயே தீரணுன்ற கட்டாயம் இருந்துச்சு. அதனால் தண்ணியில் இறங்கிட்டாரு. ஆனால் வெள்ளம் இழுத்துக்கிட்டு போக ஆரம்பிச்சது. அதனால் அந்த பொண்ணு தண்ணியில் குதிச்சு எப்படியோ அவரை எதிர்கரையில் இழுத்து விட்டு அவன் மட்டும் தண்ணியோட போயிட்டான். பிரித்தியின் மனம் லேசாக பாரமானது. அன்னையிலிருந்து இந்த குகை பக்கம் யாரும் அதிகம் வர்றதில்லம்மா. அப்போது இந்த போஸ்டர் எல்லாம் எப்படி வந்துச்சு? யார் ஒட்டுனாங்க? மோகினி முத்துப்பல் தெரிய புன்னகை செய்தபடி, நான் மட்டும் இந்த பக்கமாக வந்தா இங்கே வருவேம்மா, இதெல்லாம் நான் தான் ஒட்டி வச்சேன் என்றாள். பிரீத்தி அவளை வைத்த கண் வாங்காமல் பார்க்க, மோகினி, குளிருக்கு இதமாக இந்த நெருப்பு சூடாக இருக்குது, அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்குங்கம்மா என்றாள். கீழே கிடந்த பழைய பேப்பரின் மேல் அமர்ந்த பிரீத்தி உடல் தளர்வதை உணர்ந்தாள். வெளியே பெய்த மழையின் சப்தம் தாலாட்டாக ஒலிக்க பிரீத்தியின் கண்கள் மெதுவாக சொருகிக் கொண்டன. இமைகள் மூடிக்கொள்ள இதமான உறக்கத்தில் மூழ்கிப் போனாள். பிரீத்தி மெல்ல கண் விழித்த போது மோகினியை காணவில்லை. எரிந்து கொண்டிருந்த தீ அணைந்து கங்குகளின் வெளிச்சம் மட்டுமே தெரிந்தது. மெல்ல எழுந்து குகையை விட்டு வெளியே வந்தாள். மங்கிய வெளிச்சத்தில் லேசான சிலுசிலுப்புடன் வீசிக்கொண்டிருந்த மாலை காற்றில் சற்று தூரத்தில் இருந்த சரிவில் தெரிந்த காட்டாற்றில் தண்ணீர் எதுவும் இல்லாதது தெரிந்தது. மெதுவாக ஆற்றங்கரை இறங்கி நோக்கி அவள் நடந்தபோது அருகில் இருந்த மரத்தடியில் இருந்த நரி கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்கி பதுங்கிக் கொண்டது. ஆற்றை கடந்து மேடு ஏறி பாதையில் திரும்பிய போது வரிசையாக நின்ற கார்களும் எதிரில் தெரிந்த பளீரென்ற விளக்கொளியும் அவள் ஜமீன் பங்களாவை அடைந்து விட்டாள் என்று காட்டியது. அவள் மீண்டும் திரும்பி ஆற்றின் பக்கம் தன் பார்வையை ஓடவிட்டாள். இப்போது அந்த நரியின் கண்கள் அரை இருட்டில் மின்னுவது தெரிந்தது. அவள் பார்த்ததும் அதன் பிரஷ் போன்ற வாலை சுழற்றியபடி அது பாய்ந்து ஓடி மறைந்தது. பிரீத்தி பங்களாவை நோக்கி நடந்தாள். சற்றே தூக்க கலக்கமாக இருப்பது போன்ற உணவிலிருந்து தலையை உலுக்கி வெளியே வந்தான் ஷாம். மங்கலான வெளிச்சத்தில் பாட்டி ஒரு சின்ன கிண்ணத்தில் ஏதோ எண்ணெய் எடுத்து வந்திருந்தாள். காலை காட்டு கண்ணு, சின்ன சுளுக்கா இருந்தா ஒரு நொடியில சரியாயிடும். அவன் நம்பிக்கை இல்லாமல் காலை நீட்ட பாட்டி எண்ணெயை விட்டு வலித்த காலை திருப்பினாள். டொக் என்ற சத்தமும் ஒரு சின்ன கம்பினால் லேசாக அடிப்பது போன்ற வலியும் தோன்ற ஷாம் அம்மா என்று கத்திவிட்டான். ஆனால் அடுத்த நிமிடமே பாட்டி அவன் காலை திருப்பி திருப்பி காட்ட அது வலிக்காதது கண்டு திகைத்து போனான். பாட்டி, you are great, super என்றபடி எழுந்து நின்றவன் காலில் எந்த வலியுமே இல்லை. வெளியே இருந்தும் எந்த சத்தமும் கேட்கவில்லை. அந்த மௌனம் என்னவோ போல் மனதில் தோன்ற அவன் குடிசையின் கதவை திறந்தான். மழை சுத்தமாக நின்று போயிருந்தது. இருட்டும் குறைந்திருக்க மாலையும் இரவும் சேரும் அந்தியின் சாம்பல் வண்ணம் எல்லா இடங்களிலும் பரவி கிடந்தது. அடடா, இப்படி சட்டுன்னு மழை நின்று போகும்னு தெரிஞ்சிருந்தா பிரித்திய போகவே விட்டுருக்க மாட்டேனே. காரு வேலை செய்யுதான்னு பார்க்கணுமே கண்ணு.
எஸ் எஸ் என்றபடி சற்றென்று தன்னை மறந்தவனாக ஷியாம் வேகமாக இறங்கி காரில் ஏறி அமர்ந்து ஸ்டார்ட் செய்தான். எந்த தடையுமே இல்லாமல் இன்ஜின் உர் என்ற சத்தம் கொடுத்தது. அவன் முகத்தில் ஆனந்தம். காரில் இருந்து எட்டி பார்த்து பாட்டியிடம், பாட்டி கார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நான் மெதுவாக கிளம்பி பங்களா போயிடுவேன், அங்கிருந்து ஆளுங்க யாராச்சும் வந்தால் சொல்லிவிடுங்க, உங்கள் உதவிக்கு ரொம்ப நன்றி பாட்டி என்று சொல்லியபடியே காரை நகர்த்தினான். சற்று தூரம் போன பிறகுதான் பிரீத்தி பாட்டியை வரச் சொல்லி அழைத்திருந்தது நினைவுக்கு வந்தது. அதனால் அவளையும் அழைத்து கொண்டு போகலாமே என்று நினைத்தபடி மெதுவாக ரிவர்ஸ் எடுத்து வந்து நிறுத்திவிட்டு ஜன்னல் வழியாக பார்த்தவன் உறைந்து போனான். அவன் கண்ணுக்கு எட்டிய வரை அந்த மேட்டில் எந்த குடிசையுமே தென்படவில்லை. படபடக்கும் இதயத்தை சமாதானப்படுத்தியபடியே இறங்கி நடந்து போனான். அந்த குடிசை இருந்த இடத்தில் நொறுங்கி கிடந்த பானைகளும் சில மூங்கில் கம்புகளும் மழையில் நனைந்த அழுகிய ஓலைகளுமே மட்டுமே இருந்தன. பாட்டி பாட்டி! அவன் குரலுக்கு ஊதல் காற்றின் மெல்லிய ரீங்காரம் மட்டுமே பதிலாக கிடைத்தது. உடம்பெல்லாம் ஏதோ பனியால் செய்த விரல்கள் வருடுவது போல தோன்ற பிரீத்தி என்று உச்சரித்தவன் மனதிற்குள் நடுக்கம் தோன்ற பாய்ந்து சென்று காரில் ஏறி கிளம்பினான். சற்று தூரம் சென்றதுமே மங்கிய மாலை வெளிச்சத்தில் அந்த பாதை ஒரு சாலையுடன் இணைவது தெரிந்தது. அதிலே சில வண்டிகள் செல்வதும் தெரிந்தது. அந்த சந்திப்பில் ஒரு நிமிடம் நிறுத்திய போதுதான் அங்கே மழை பெய்த சுவடே இல்லை என்பது தெரிந்தது. வலதுபுறம் செல்லும் சாலையின் ஓரத்தில் ராஜகிரி பதினெட்டு கிலோமீட்டர் என்ற பலகை தெரிந்தது. ஏற்கனவே குடிசை அருகில் அதே தூரத்தை பலகை காட்டியது நினைவுக்கு வர தான் வந்த பாதையை திரும்பி பார்த்தவனின் மூச்சு மறுபடியும் நின்று போனது போலாயிற்று. அவனுக்கு பின்னே எந்த சாலையோ பாதையோ இல்லை. அவன் வந்த வழியை காணவே இல்லை. வெறும் புதர்கள் மட்டுமே அடர்ந்து கிடந்தன. நெற்றியில் வழிந்த வேர்வையை துடைக்கவும் மறந்து காரை திருப்பிக் கொண்டு புயல் வேகத்தில் ராஜகிரியை நோக்கி விரைந்தான். சிறிய குன்றின் சரிவில் அழகாக வண்ண விளக்குகளும் கொடிகள் தோரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு ஜமீன் பங்களா அழகாக மின்னிக் கொண்டிருந்தது. அவன் கார் அம்பு போல பாய்ந்து நின்றதும் அதே வேகத்தில் ஷாம் இறங்கி ஓடினான். என்ன ஷாம், ஏன் இப்படி ஓடி வர என்றபடி அவன் அப்பா எதிரில் வந்தார். டேட் டேட் பிரீத்தி பிரீத்தி, எதுக்கு இப்படி மூச்சு வாங்குற? Relax relax. பிரீத்தி வந்ததுமே சொல்லிட்டான், நீ கார் ரிப்பேர் ஆகி வழியில் நிற்கிறதையும் அதை சரி செஞ்சுட்டு எடுத்துக்கிட்டு வந்துடுவே அப்படிங்கிறதையும். So don't worry. அவர் பேசும் முன் ஜமீன்தார் ஜம்புலிங்கமே அங்கே வந்தார். வாங்க தம்பி, மன்னிச்சுக்குங்க, இப்போ தான் மெக்கானிக்கை அனுப்ப ஏற்பாடு செஞ்சேன், அதுக்குள்ளே நீங்களே வந்து சேர்ந்துட்டீங்க. ஷாம் கொஞ்சம் அமைதியானான். ஓகே டேட், நான் கொஞ்சம் ரீஃப்ரெஷ் செஞ்சுட்டு வந்துடுறேன் என்றதுமே ஜமீன்தார், டே வேலு, தம்பியோட லக்கேஜெல்லாம் கார்லேருந்து எடுத்து போய் ரூமில் கொண்டு போய் வை என்றார். சற்றே நகர்ந்து போன போது எதிரில் அம்மாவுடனும் வேறு இரண்டு பெண்களுடனும் பிரீத்தி வருவது தெரிந்தது. சற்றே பரபரப்புடன் அவளை நெருங்கினான்.
பிரீத்தி, அவள் சிரித்து கொண்டே, நீ என்ன சொல்ல போறேன்னு தெரியும் ஷாம். இங்கே வந்ததும் நானும் அதை பற்றி எல்லாம் கேள்விப்பட்டேன். அதெல்லாம் ஒரு பெரிய கதை, நிதானமாக அப்புறம் பேசலாம். நத்திங் டு வெரி என்றாள். அவள் முகத்தில் தெரிந்த புன்னகையை பார்த்ததும் சமாதானமாகி போன மனதுடன் ஷாம் நகர சற்று தள்ளி நின்ற இருவர் பேசியது காதில் கேட்டது. ம் அன்னைக்கு வெள்ளத்தில் மாட்டிக்கிட்ட போது அந்த பொண்ணு காப்பாற்றாமல் போயிருந்தா சின்ன ஜமீன்தார் உசுறு இத்தனை நேரம் இல்லாமல் போயிருக்கும். பாவம் அந்த பொண்ணு போய் சேர்ந்துடுச்சு. அதோட அதோட பாட்டியையும் காணாமல் போயிடுச்சு. அப்போத்துலேருந்து மனசு வெறுத்து கிடந்த சின்னவர் இப்போ வாச்சும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரே. அது வரைக்கும் ஜமீன் குடும்பத்தில் சந்தோஷம் வந்து சேர்ந்துச்சு போ. எல்லாம் நல்லதுக்குத்தான். தன்னையும் அறியாமல் ஷாம் திரும்பி பார்த்தபோது பிரீத்தியை அவன் அம்மா யாரோ ஒரு பெரிய மனிதரின் மனைவியிடம் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்க அவள் புன்னகையுடன் அவர்களை நோக்கி நைஸ் டு மீட் you என்றபடி கை குலுக்கி கொண்டிருந்தாள். ஷாம் ஒரு நிம்மதி பெருமூச்சுடன் திரும்பி நடந்தான். பிரீத்தி அவன் போவதையே பார்த்தாள். பிறகு தன் மார்பில் தொங்கிக் கொண்டிருந்த சங்கிலியை எடுத்து உதடுகளில் வைத்து பிடித்து கொண்டு மோகனமாய் சிரித்தபடி அய்யோடா என்றாள்.